இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் ரியாத் மண்டலம் சார்பாக மத நல்லிணக்க இப்தார் என்னும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியானது மார்ச் 22 வெள்ளிக்கிழமையன்று ரியாத் சுலை இஸ்திரஹாவில் சுமார் 600க்கும் மேற்பட்டோர் குடும்பமாக கலந்து கொண்டுள்ளார்கள். மேலும் மற்ற சமுதாய அமைப்புகள், ரியாத் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். இப்தார் நிகழ்ச்சிக்கு ரியாத் மண்டல செயற்குழு உறுப்பினர் மௌலவி யூசப் அவர்கள் இறைவசனம் ஓத, ரியாத் மண்டல இணை செயலாளர் ஆரூர் நீசார் அலி அவர்கள் வரவேற்புரையாற்ற, தொடர்ந்து ரியாத் மண்டல துணைத் தலைவர் மௌலவி இப்ராஹிம் அன்வாரி அவர்கள் ரமலான் மாதத்தின் சிறப்புகள் என்ற தலைப்பில் குரான் மற்றும் ஹதீஸ் அடிப்படையில் மார்க்க உரையாற்ற, மண்டல தலைவர் மீமிசல் நூர் முகமது அவர்கள் நாம் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்றும் அந்த சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்துவது இந்த இப்தார் நிகழ்ச்சியின் நோக்கம் என்பதை எடுத்து கூறி தமுமுக செய்து வரும் சேவைகள் குறித்தும் எடுத்து கூறி தலைமையை உரையாற்றினார். மக்ரிப் தொழுகைக்கு பிறகு இஸ்லாமிய அமைப்பாளர் மௌலவி முகமது அவர்கள் ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் காட்டி தந்த வழியில் நோன்பு நோற்கிறோமா என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து சரியான முறையில் நோன்பு நோற்க வேண்டும் என்றும் குரான் மற்றும் ஹதீஸ் அடிப்படையில் மார்க்க சொற்பொழிவு ஆற்றியுள்ளார். மேலும் மண்டல செயலாளர் நல்லூர் ரஹமத்துல்லா அவர்கள் கடந்த ஓராண்டில் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் ரியாத் மத்திய மண்டலம் செய்த சேவைகள் குறித்து எடுத்துரைத்து தாங்கள் அனைவரும் இணைந்து சேவையாற்றும்படி அனைவருக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நிறைவாக மண்டல துணை செயலாளர் சென்னை இப்ராஹிம் அவர்கள் நன்றி உரையாற்ற துவாவுடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சியை மண்டல துணை செயலாளர் அரசை ஆசிக் இக்பால் அவர்கள் மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து தொகுத்து வழங்கினார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.